Hi, this is Vijay. Welcome to bullsstreet. சில சமயங்களில் பார்த்தோம்னா திடீர்னு ஒரு வாய்ப்பு வந்து அருமையாக வரும் மார்க்கெட்டில் வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். அதை பயன்படுத்த கண்களையும் காதலையும் திறந்து வைக்கணும் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி சந்தர்ப்பம் வரும்போது டக் டக் டக்குன்னு பண்ணோம்னா ஒரு நல்ல வாய்ப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான வாய்ப்பு எங்களுக்கு வந்தது. ஸோ அதை வந்து ஒரு கேஸ் ஸ்டடியாக, ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள், ஓரிரு வார்த்தைகள் சுருக்கமாக சொல்லிடுறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் என்ன அப்படின்னா வந்து வெறும் டென் கே வச்சுக்கிட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏதாவது பண்ண முடியும்னு நினைக்கிறவங்களுக்காக ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட live மார்க்கெட்டில் இது வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரைக்கும் வரும், இந்த முப்பதுக்கு மேலே வரும். ஸோ இது வந்து ஒரு லாட், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ, எயிட் ஹண்ட்ரடோ, தௌசண்டோ, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ, டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக டென் கே அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் இருந்தால், பத்தாயிரம் ரூபாய் ஒர்க்கிங் கேபிட்டல் இருந்தால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிற தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight, the working capital itself very low, as I said ten K. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா தேவையில்லை. நல்லா இருக்கேன்னு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கூடுதலாக ஒரு பைசா கூட போடக்கூடாது அப்படிங்கிறது இதில் உள்ள சேஃபஸ்ட்டு டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசிச்சு பண்ணும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படிலாம் பண்ணும்போது இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் அவங்க ரெனியூ பண்ணிகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஒவ்வொரு மாதமும் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription fifteen thousand five fifty five per month. Suppose trading பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, இப்போ வேறு ஏதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கீங்க, ட்ராவல் பண்ணிட்டே இருக்கீங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கீங்க அப்படின்னா சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு ஒன்று இருக்குது. சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்பது ரூபா வரைக்கும் உள்ள விலைகளில் இது வந்துகிட்டே இருக்குது. இதில் ஒரு மாதத்துக்கு இருபது ஸ்டாக்ஸ் அப்படி வரும். இதை வாங்கி அப்படி வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது, ட்ரேடிங்கே பண்ண வேண்டாம். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் fifteen thousand five fifty five per month. And then இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு வச்சுட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் கூடுதலாக ஆரம்பிச்சு வச்சுங்க. இதை நான் யூஸ் பண்ணுறேன், நல்லா இருக்குது. அண்ட் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்கள் யாரும் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே செஞ்சு விட்டுருங்க. இது எதுக்காகனா இன்ட்ராடேல திடீர்னு ஷார்ட்ஸ் வீடியோ நான் போட்டுட்டு இருப்பேன். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் அந்த தகவல் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இப்போ நம்ம வேகமாக வீடியோவில் போய் அது என்ன அந்த நல்ல அருமையான வாய்ப்பு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து இந்த ஹீரோ மோட்டோகார்ப் அப்படிங்கிற அந்த ஸ்டாக்கு தான், ஹீரோ ஹோண்டா அந்த ஹீரோ மோட்டோகார்ப் அப்படிங்கிற ஸ்டாக்கு தான். ஸோ இந்த கம்பெனி வந்து திரும்ப ரீலான்ச் பண்ணுற இந்த கரிஸ்மா அப்படிங்கிற பைக் வந்து ரொம்ப நல்ல வரவேற்பு பெறுதுங்கிறது வந்து மா மார்க்கெட் மீடியா நியூஸு.
அது மட்டும் இல்லாமல் இந்த G S T factor, so G S T factor இங்கே இம்ப்ளை ஆச்சு. அந்த வந்து ப பத்து பர்சன்ட் குறையுது, கார்களுக்கு குறையுது, இவங்களும் கரஸ்பாண்டிங் இவங்களுக்கும் குறையுது அப்படிங்கிற மாதிரி டாக் போனதுனாலையும் அந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அப்படியே மேலே ஏறிச்சு. ஸோ இந்த ஸ்டாக் வந்து இந்த பர்டிகுலர் மந்தில் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஹைக் ஆயிருக்கு. ஸோ இதோட ரிஃப்ளெக்ஷன் ஸ்டாக் ஆப்ஷன் ட்ரேடிங் எப்படி வந்ததுங்கிற ஒரு கேஸ் ஸ்டடி இங்கே பார்க்கலாம். ஸோ நாங்கள் வந்து அஞ்சாந்தேதி இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இந்த ஆகஸ்ட் அஞ்சாந்தேதி வந்து என்ட்ரி ப்ரைஸ் வந்து five thousand call option, Hero MotoCorp five thousand call ஆப்ஷனுக்கு என்ட்ரி ப்ரைஸ் வெறும் எட்டு ரூபா ஐம்பது பைசா. லாட் சைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி. ஸோ அப்போ வந்து ஒரு லாட்டுக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுதுன்னு பார்த்தா just one thousand two seventy five தான் தேவைப்படுது. நான் சொன்னேன் இல்லையா, டென் கே வச்சிருந்தா டென் கே யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு, டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அப்படி தான் தேவைப்படும் அப்படின்னு. ஸோ இதில் வந்து எக்ஸாம்பிளில் பார்த்தீங்க அப்படின்னா one thousand two seventy one two seven five தான் ஒரு லாட்டுக்கு தேவைப்படுது. அப்போ இது என்னாச்சு அப்படின்னு பார்த்தா ரீசெண்டாக ஒரு இருபத்தி ஒன்றாந்தேதி என்னாச்சுன்னு பார்த்தா இந்த ஸ்டாக் ப்ரை இந்த ஆப்ஷனோட ப்ரைஸ் வந்து call option ப்ரைஸ் வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் போயிருச்சு. ஏற்கனவே ஜிஎஸ்டி அன்றைக்கி வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோர்லாம் போச்சு, ஒன் சிக்ஸ்டி ஒன் வந்துச்சு, ஒன் ஃபிஃப்டி செவன் வந்துச்சு. அப்புறம் அடுத்த ரெண்டு மூணு நாளில் வந்து இது ஒன் ஃபிஃப் ஒன் செவன்ட்டி ஃபைவ் போயிருச்சு. So one sec one seventy five target ப்ரைஸை வச்சு எக்ஸிட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு லாட்டுக்கான investment one thousand seven two seventy five one two seven five அப்படிங்கிறது it becomes twenty six thousand two fifty. So இது வந்து நான் அது ஆசை வார்த்தை காட்டலை, இது வந்து ஸ்பெல் பைண்டிங் எதுவும் பேசலை. It happened in the market. இந்த மாதிரி மார்க்கெட்டில் வாய்ப்பு இருக்குது. ஸோ எங்களுக்கு இப்படி வந்திருக்கனால உங்களுக்கு இப்படி வரணும் அவசியம் இல்லை. இது வந்து ஒரு கேஸ் ஸ்டடி, அது எஜுகேஷனல் லேர்னிங் பர்பஸ்க்காக தான். ஸோ எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேட் பண்ணுறதுக்கு லட்சக்கணக்காக பணம் தேவையில்லை. சின்ன சின்ன அமௌண்ட்டை வச்சுக்கிட்டே சின்ன சின்ன வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினோம்னா நாமளும் இந்த மாதிரி வளரலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாக நீங்கள் இதை எடுத்துக்கணும். ஒரு கேஸ் ஸ்டடி எடுத்துக்கணுமே தவிர இதை ஆத்தென்டிக்காக நீங்கள் எடுத்து எடுத்துக்கக்கூடாது. ஸோ அப்போ என்னாச்சுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து குறிப்பிட்ட சில நாட்களில் இருபது மடங்காக உயர்ந்திருக்கு. இப்போ இருபது மடங்காக ஒரு ஸ்டாக் உயருதுங்கிறது டெய்லி நடக்காது, எப்போதும் நடக்காது. It happens once in a while இந்த மார்க்கெட். ஆனால் அந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் நாலஞ்சு தடவை இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாங்கிறது எங்களுடைய பாசிட்டிவான எண்ணம், அணுகுமுறை. அப்போ இந்த மார்க்கெட்டில் கரெக்டாக ஸ்டாக்கை வாட்ச் பண்ணோம்னா கரெக்ட், நான் சொல்லுவேன் அடிக்கடி ரைட் என்ட்ரி ரைட் எக்ஸிட், கரெக்டான என்ட்ரி ப்ரைஸு கரெக்டான ஆப்ஷன் போய் எடுத்தோம் அப்படின்னா நல்ல வாய்ப்பை நாமளும் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. இதை முழுக்க முழுக்க நீங்கள் வந்து ஒரு எஜுகேஷ்னல் வீடியோவாக தான் ட்ரீட் பண்ணுமே தவிர இதை காப்பி பண்ணக்கூடாது, இதை காப்பி ட்ரேட் பண்ணக்கூடாது. இவங்க பண்ணுறாங்களே அப்படின்னு நீங்களும் செஞ்சு பார்க்கக்கூடாது, கையை சுற்றும், அது மாதிரி பண்ணவே கூடாது. ஆப்ஷன் ட்ரேடிங் அப்படின்னு முழுக்க முழுக்க மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டு வீணாக போகிறக்கான வாய்ப்புங்கிற புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் இந்த பக்கம் வரணும். ஸோ அதனால் இதை புரிஞ்சுக்கங்க. இப்போ மறுபடியும் இதை ரிப்பீட் பண்ணிக்கிறேன். Super fence option is going amazing. Super fence ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription fifteen thousand five fifty five per month. அதே போல் ட்ரேடிங் வேண்டாம் அப்படின்னு சூப்பர் ஃபென்ஸ் பண்ணி அதுக்கான subscription fifteen thousand five fifty five per month. And description பாக்ஸில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி உடனே ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஸோ அதை கிளிக் பண்ணி ஒரு செஞ்சு வச்சுருங்க. எதுக்காகனா அப்போ தான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இதை கரெக்டாக புரிஞ்சுக்கங்க. தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.